ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு லைனிங் ப்ளவுஸில் வந்து எந்த வித பிசுறுமே இல்லாமல் நம்ம எப்படி ஈஸியாக தைக்கிறது அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற ப்ளவுஸில் பாருங்கள், எந்த வித பிசுறுமே இருக்காது, எல்லாமே ஃபோல்டிங்காக தான் இருக்கும். இது எப்படி தைக்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம பேக் சைடை வந்து கழுத்தை மட்டும் நம்ம லைட்டாக ஒரு 1/4 இன்ச்சுக்கு அடித்து இந்த மாதிரி நாச் பண்ணி வச்சுருக்கோம். இந்த மாதிரி நாச் பண்ணி வச்சுருக்கோம். ஃப்ரண்ட்டை பார்த்திங்கன்னா நான் ஃபுல்லாகவே கழுத்தை வந்து நம்ம 1/4 இன்ச் அடித்து அப்படி திருப்பி ஃபுல்லாக கவர் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அந்த நம்ம அந்த லைனிங்கை மட்டும் தூக்கிட்டு அந்த மெயின் பீஸில் நம்ம அந்த ஃப்ரண்ட்டை கரெக்டாக இப்போ நான் எப்படி வைக்கிறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி வச்சு நம்ம அப்படியே அந்த லைனிங்கை மேலே வச்சு நம்ம ஒரு அரை இன்ச்சுக்கு நான் அரை இன்ச் விட்டுருக்கேன். நீங்கள் எவ்வளோ விட்டுருக்கீங்களோ அந்த மாதிரி நீங்கள் தையல் போடணும். நான் அரை இன்ச் வச்சுருக்கேன், அதை தைச்சிக்கலாம். அதே மாதிரியே அந்த சைடு, அதாவது அந்த ஷோல்ட்ரு சைடும் நம்ம இந்த மாதிரி ஃப்ரண்ட்டை வச்சு நம்ம தைச்சிக்கலாம். இப்படி தைக்கிறப்ப வந்து நம்மளுக்கு ஷோல்ட்ரு வந்து பிசுறு இல்லாமல் வருங்க. அதனால தான் இந்த மாதிரி வச்சுட்டு அரை இன்ச்சு வச்சு நம்ம தையல் போட்டுக்கலாம். இன்னொரு தையல் சேர்த்து போட்டுக்கலாங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு பிரிஞ்சு வராமல் இருக்கும். இப்போ அந்த இடையில இருக்க அந்த இதை கட் பண்ணிவிட்டு பிசுறுலாம் கட் பண்ணிடலாங்க. இப்போ ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், அந்த ஃப்ரண்ட்டு உள்ளே இருக்குது, அது அப்படியே இருக்கட்டும். இந்த அதாவது வந்து பேக் சைடை வந்து நல்லா தடவி, அதாவது அந்த எந்தவித சுருக்கள் இல்லாமல் நல்லா தடவி விட்டுட்டு நம்ம கீழே வந்து ஒரு அரை இன்ச்சு தையலுக்கு விட்டுருக்கோம். நம்ம அதை இப்போ தைச்சிக்கலாம். இப்படி தைக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கீழேயும் வந்து நம்மளுக்கு பிசுறு வராமல் நம்ம கவர் பண்ணிடலாம். அதனால தான் இந்த ப்ளவுஸில் பார்த்திங்கன்னா எந்த வித பிசுறுமே வராது. நீங்கள் பாருங்கள், இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் புரியும். கீழே வந்து நம்ம தையல் போட்டிருக்க அளவுக்கு வந்து தைச்சிக்கலாம். நல்லா இடையில சுருக்கல் வராமல் நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. இப்போ கீழே வந்து அந்த எக்ஸ்ட்ரா இருக்க துணியை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்படி கட் பண்ணி எடுத்துட்டு இங்கே பாருங்கள், இப்போ நான் உள்ளே அப்படி கையை விட்டு நம்ம திருப்ப போகிறோம் அந்த துணியை. இப்போ பாருங்கள், அதை இந்த சைடு வந்து அப்படியே நம்ம திருப்பி அந்த ஃப்ரண்ட்டும் நம்மளுக்கு இந்த பக்கம் திரும்பி வந்துடும். பாருங்களேன், இந்த மாதிரி வந்துருச்சு. இப்போ எடுத்து பாருங்கள், ஷோல்டரும் சூப்பராக கவர் ஆயிடுச்சு, நம்மளுக்கு நெக்கும் கவர் ஆயிடுச்சு, கீழேயும் பார்த்தீங்கன்னாலும் கவர் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், எடுக்கும்போது ஃபுல்லாகவே நல்லா மூணு பக்கமும் நம்மளுக்கு கவர் ஆயிடுச்சுங்க.
இப்போ கீழே வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா லைட்டாக வந்து இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு தையல் வந்து கரெக்டாக அந்த பிசுறு இல்லாமல் அந்த கீழே வந்து எக்ஸ்ட்ரா அந்த துணி தெரியாமல் இருக்கும். இப்போ வந்து நம்ம ஷோல்டரை வந்து நான் அதாவது வந்து கழுத்தை வந்து தைச்சிக்கலாம். இந்த மாதிரி ப்ளவுஸ் தைச்சி கொடுக்குறப்ப கஸ்டமருக்கு ரொம்ப பிடிக்குங்க. எந்த வித பிசுறுமே இருக்காது. ப்ளவுஸ் பார்க்க அவ்வளோ நீட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு டைம் இந்த மாதிரி தைச்சி பாருங்கள். இப்போ பாருங்கள், மேலே வரையும் நம்ம தைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ ஃபுல்லாக நம்ம வந்து கவர் பண்ணி நம்ம தைச்சிடலாம். பேக் சைடை வந்து ஃபுல்லாகவே நம்ம கவர் பண்ணி தைச்சிட்டு அந்த எக்ஸ்ட்ரா இருக்க பீஸெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். நம்மள்ட்ட ஓவர்லாக் இல்லை, ஓவர்லாக் மிஷின் இல்லை அப்படிங்கிற கவலையெல்லாம் வேண்டாங்க. இந்த மாதிரி தைச்சி பாருங்கள். ஓவர்லாக்கே நம்மளுக்கு தேவையில்லை, அந்தளவுக்கு ரொம்ப ஃபினிஷிங்காக இருக்கும். இப்போ கீழேயும் நம்ம தைச்சிடலாம். கரெக்டாக அந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு தேய்ங்க. கீழே ஏதாவது கொஞ்சம் துணி முன்ன பின்ன இருந்தாலும் அதை கரெக்ட் பண்ணி எடுத்து விட்டுட்டு அப்படியே தைச்சிக்கிட்டே வாங்க. இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். இப்போயே ப்ளவுஸ் பார்க்கும்போதே எவ்வளோ நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா? நான் இத்தனைக்கும் இதை அயன் பண்ண கூட இல்லைங்க. நம்ம கையிலே வந்து நம்ம அந்த சுருக்களெல்லாம் லைட்டாக தேய்ச்சி விட்டு தைக்கும் போதே நம்ம அப்படி தேய்ச்சி விட்டு சுருக்கெல்லாம் எடுத்துக்கிட்டே அப்படியே தைச்சிக்கிட்டே வரணும். இப்போ பாருங்கள், தைச்சாச்சு. இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை பூரா நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ அதே மாதிரி அந்த சைடு இருக்க எக்ஸ்ட்ரா இருக்க பீஸையும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், கட் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ ஃபினிஷிங் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. எந்த இடத்துலையுமே நம்மளுக்கு ஷோல்டர்லாம் பாருங்கள் பிசுறே இல்லை, உள்ளே போயிடுச்சு எல்லாமே. கழுத்தும் நல்லா ஃபினிஷிங் அழகாக வந்துருச்சு. இப்போ பாருங்கள், சூப்பராக ப்ளவுஸ் வந்து நம்ம பேக் சைடும் ஃப்ரண்ட்டும் நல்லா இணைச்சி வச்சுருக்கோம். இப்போ நம்ம வந்து டாட் பிடிக்கணும். டாட் பிடிக்கிறதுக்கு நம்ம அந்த மார்க் கரெக்டாக நம்ம பண்ணிக்கலாம். ஒன் சைடு வந்து அந்த புள்ளி வச்ச மாதிரி மார்க் பண்ணது இருக்குது. நம்ம அதவே கொஞ்சம் அழுத்தி மார்க் பண்ணிக்கிட்டு நம்ம அந்த இன்னொரு சைடு நம்ம ஃப்ரண்ட்டையும் மார்க் பண்ணிக்கலாம். அப்போ தான் ஒன்று போல் இருக்கும். இப்போ ஒரு குண்டூசி எடுத்துக்கோங்க. எடுத்து நம்ம மார்க் பண்ணியிருக்க இடத்துல இந்த மாதிரி குத்துனிங்கன்னா கீழேயும் வந்து அந்த மார்க் வந்து கரெக்டாக விழுந்துடும்.
இப்போ பாருங்கள், நம்ம மார்க் பண்ணியிருக்க இடத்துலலாம் சின்னதாக ஒரு நாச் பண்ணி விட்டிங்கன்னா ரெண்டு சைடும் வந்து நம்மளுக்கு ஓர்ஸ்லாம் ஒரே தையல் விழுகும். அதனால தான் இப்போ எல்லா பக்கமும் நம்ம மார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அந்த குத்துன அந்த புள்ளி வந்து கரெக்டாக தெரியுது பாருங்கள், ஊசி வச்சு குத்துனது. அதுக்கும் தகுந்த மாதிரி நீங்கள் அந்த பக்கமும் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வந்து டாட் பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். கீழே பாருங்கள், ஒன்று போல் இருக்குது. நம்ம கட்டிங்லேயே அந்த மாதிரி கொண்டு வந்தால் தான் ஒன்று போல் இருக்கும். இல்லாட்டி ஒன்று துணி வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருக்க மாதிரி இருக்கும். இப்போ சைட்லேயே அந்த தையல் போட்டு டபுள் தையல் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மூணாவது டாட்டையும் நம்ம பிடிச்சிடலாம். மூணாவது டாட் பிடிக்கிறது ரொம்பவே ஈஸி தாங்க. அந்த ரெண்டு டாட்டையும் பிடிச்சி பார்க்கும்போதே நம்மளுக்கு மூணாவது டாட் அதுவே விழுந்துடும். நம்ம அதவே அப்படியே பிடிச்சி நம்ம மார்க் பண்ணி தைச்சிட வேண்டிதான். இப்போ பாருங்கள், கப்பு ரொம்ப அழகாக நம்ம வந்து மார்க் பண்ணி நம்ம தைச்சி முடிச்சாச்சு. இப்போ இந்த மாதிரி உள்ளே திருப்பிட்டு நம்ம தைச்ச இடத்துலலாம் லைட்டாக அப்படி கீறி விடுங்க. அப்போ வந்து நம்மளுக்கு தேய்க்கிற அந்த இதே தேவையில்லை, ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி நம்ம இந்த பக்கமும் டாட் பிடிச்சி ரெண்டு பக்கமும் ஃப்ரண்ட்டை டாட் பிடிச்சி முடிச்சாச்சு. இப்போ பாருங்கள், ஒன்று போல் இருக்குது. நம்ம இந்த மாதிரி மார்க் பண்ணி தைக்கிறப்ப பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எல்லா தையலுமே பாருங்கள் கரெக்டாக வந்திருக்கு. கீழே மேலே அதே மாதிரி கழுத்து எல்லாமே வந்து கரெக்டாக ஒன்று போல் வந்திருக்கு. இப்போ நம்ம அதுக்கு பட்டி நம்ம தைச்சிடலாங்க. மேலே வந்து நான் அந்த போட் மாதிரி வரும் இல்லைங்க, அது மாதிரி நான் கரெக்டாக அந்த மாதிரி வெட்டி மட்டும் வச்சுருக்கேன்.
நல்ல பக்கம் இருக்க துணியை மேலே வச்சு, இது ராங் சைடு, இப்போ ரைட் சைடில் நல்ல பக்கம் வச்சுட்டு மேலே வந்து இந்த ஃப்ரண்ட்டை வைக்கிறோம். வச்சு தையல் போடுறதுக்கு முன்னாடி நம்ம இன்னொரு லைனிங்கையும் வைக்கணுங்க. சாரி எடுத்துகிட்டு இன்னொரு லைனிங்கையும் மேலே வைங்க.
இப்போ அந்த லைனிங்கை நம்ம மேலே வச்சு நம்ம அரை இன்ச் தையல் போட்டுக்கலாம். கரெக்டாக வந்து நம்ம கீழே வந்து ரெண்டு பீஸ் வச்சுருக்கோம். எங்கிட்டும் நகர்ந்து போயிடாமல் அதையும் கவனமாக பார்த்துக்கணும். அதாவது வந்து நம்ம டாட் பிடிச்சிருக்கிறத வந்து ஏதாவது ஒரு சைடு, அதாவது பேக் சைடு இல்லாட்டி ஃப்ரண்ட் சைடு வந்து மடக்கி விட்டுருங்க. மடக்கி விட்டுட்டு அப்படியே தைச்சிக்கிட்டே வரணும். அரை இன்ச் கரெக்டாக. கீழே வந்து துணி நம்ம ரெண்டு வச்சுருக்கனால கரெக்டாக வருதான்னு பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம தைச்சாச்சு பாருங்கள். ஒரு சைடு நம்ம எடுக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா எப்படி அழகாக வந்து கவர் பண்ணியாச்சு பாருங்கள். ஃப்ரண்ட்டை நம்ம எந்த வித பிசுறும் இல்லாமல் பட்டையும் ஃப்ரண்ட்டையும் இணைச்சாச்சு. இப்போ பாருங்கள், பட்டியும் ஃப்ரண்ட்டும் வந்து நம்ம எந்த வித பிசுறும் இல்லாமல் நம்ம அங்கேயும் தைச்சி முடிச்சாச்சு. இப்போ மேலே ஒரு தையல் போட்டுக்கோங்க. மேலேயும் நம்ம ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். சைடில் இருக்க அந்த பிசுறுலாம் லைட்டாக கட் பண்ணி விட்டுட்டு இப்போ பாருங்கள், ஃபுல்லாகவே நம்ம இணைச்சாச்சு. இப்போ வந்து பேக் சைடை நம்ம வச்சு பார்ப்போம். இப்படி வச்சு பார்க்குறப்ப நம்மளுக்கு எந்த ஏற்ற இறக்கமும் வந்து வராதுங்க. இப்போ இந்த அளவுக்கு இருக்குது.
அந்த டேப் வச்சு அளந்துக்குங்க எவ்வளோ இருக்குன்னு. அதே மாதிரி அந்த சைடும் எவ்வளோ வருதோ அதை மார்க் பண்ணிக்கிட்டு ஒரு நாச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த அடையாளம் தெரியும். அதை திருப்பி வச்சு அந்த லைனிங்கை மட்டும் லைட்டாக ஒரு கட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அந்த மெயின் பீஸ், அதாவது நல்ல பீஸை வந்து நம்ம அப்படியே தூக்கி மேலே வச்சு இப்படி மடக்கி அடிக்கணும். இந்த மாதிரி கீழே மடக்கி அடிச்சிட்டோம்னா கீழே எந்த வித பிசுறு வராது. இப்போ பாருங்கள், கீழே மடக்கி அடிச்சுட்டு சைடில் அந்த எக்ஸ்ட்ரா இருக்க பீஸெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக வந்து நம்ம பட்டி இணைச்சாச்சு. இப்போ சைடில் வச்சு பார்ப்போம். பாருங்கள், பேக்கும் ஃப்ரண்ட்டும் ஒன்று போல் இருக்குது கரெக்டாக. இப்போ நம்ம வந்து ஸ்லீவ் வச்சு தைச்சாலும் நம்மளுக்கு வந்து எந்த ஏற்ற இறக்கமும் வராது. இப்போ ஒரு பக்கம் தைச்ச மாதிரி இன்னொரு பக்கமும் நம்ம பட்டி வச்சு இணைச்சாச்சு. இப்போ பாருங்கள், கரெக்டாக இருக்குது. மேலே வந்து கழுத்து அப்புறம் இடையில போட்டிருக்க தையல் எல்லாமே பாருங்கள் நேர் நேராக இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்கணும். அப்போ தான் வந்து முன்னாடி வந்து கப்பில் வந்து நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வராது. இப்போ வந்து பாருங்கள், நம்ம வந்து ஊக்கு பட்டி தைக்க போகிறோம். இப்போ வந்து மேலே தையல் வந்து நம்ம ரெண்டு பக்கமுமே வந்து ஃபோல்ட் பண்ணி தான் அடிக்க போகிறோம். அதனால் வந்து மேலே அரை இன்ச் எக்ஸ்ட்ராவும் கீழே அரை இன்ச் எக்ஸ்ட்ராவும் வச்சு அந்த அரை இன்ச் இந்த மாதிரி மடக்கி ஒரு தையல் போட்டுருங்க. நான் 1/4 இன்ச் தையல் போட்டுட்ருக்கேன். மேலேயும் அந்த எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை உள் பக்கம் அப்படியே மடக்கி கழுத்தை அப்படியே நம்ம கவர் பண்ணிடலாம். இப்போ தைச்சிட்டு பாருங்கள், இங்கிட்டு இங்கிட்டு கவர் பண்ணி தைச்சிருக்கோம். இப்போ கீழேயும் இந்த பக்கமும் நல்லா ஒரு நாச் பண்ணி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், இதுக்கு ஓரத்தில் அந்த எட்ஜில் ஒரு தையல் போட்டு முடிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தையல் போட்டு முடிச்சாச்சு. இப்போ கரெக்டாக நம்ம ஒரு 3/4 இன்ச்சுனா 3/4 இன்ச், அரை இன்ச்சுனா அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணி நான் வந்து 3/4 இன்ச்சு விட்டுருக்கேங்க. மேலே வரையுமே நம்ம 3/4 இன்ச் கரெக்டாக வர மாதிரி வச்சு அப்படியே சென்டராக ஒரு தையல் போட்டுட்டு வாங்க. இப்போ வந்து நம்ம அந்த பிசுறுலாம் கட் பண்ணிவிட்டு உள்ளே பாருங்கள், நம்மளுக்கு இவ்வளோ துணி தேவையில்லை. லைட்டாக கட் பண்ணி விட்டுட்டு நம்ம உள்ளே போட்டிருக்க அந்த தையல் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்தளவு கவர் பண்ணுற மாதிரி இருந்தால் போதும். இப்போ பாருங்கள், மேலேயும் ஒன்று போல் இருக்குது. இப்போ நம்ம அப்படியே ஒரு மடக்கு மடக்கி நம்ம அப்படியே ஒரு தையல் போட்டுடலாம்.
மேலே வரையும் தையல் போட்டு லாஸ்ட்டில் வந்து ஒரு டபுள் தையல் போட்டு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், ஊக்கு பெட்டி வந்து நம்ம தைச்சாச்சு. பாருங்கள், ஒரே அளவில் நம்ம அழகாக பிசுறே தெரியாமல் தைச்சி முடிச்சாச்சு. இப்போ அதே மாதிரி இந்த வி அடிப்போம் இல்லைங்க, வி பட்டி அடிப்போம்ல, அது அந்த பக்கம் வச்சுக்கலாம். மொதல் வந்து நம்ம அதுக்கு துணி வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு ஓரமாக வந்து நம்ம இந்த மாதிரி தையல் போட்டுக்கலாம். இதுக்கு வந்து நான் வந்து நல்ல துணியும் எடுத்திருக்கேன். அதாவது வந்து மெயின் துணி, ஜாக்கெட்டில் வர மெயின் துணியை எடுத்துகிட்டு உள்ளே வந்து லைனிங் வச்சுருக்கேன்.
இப்போ வந்து கீழே வந்து நம்ம ஒரு அரை இன்ச் வந்து அதை அப்படியே மடக்கி ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு நம்ம ஒரு தையல் போட்டுடலாம். தையல் போட்டுட்டு மேலே வந்து நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது லைட்டாக கட் பண்ணி விட்டுட்டு ஒரு அரை இன்ச் அளவுக்கு உள்ளே நம்ம அப்படியே மடித்து ஒரு தையல் போட்டு விட்டுடலாம். இப்போ கட் பண்ணிவிட்டு அதே மாதிரியே மேல் சைடும் கீழ் சைடும் அப்படி கட் பண்ணி விட்டுட்டு நம்ம ஒரு தையல் போட்டு, அதாவது அந்த துணி அமுங்குற மாதிரி ஒரு தையல் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், அதை அப்படியே நம்ம திருப்பி ஏற்கனவே நம்ம அந்த சைடு வந்து நம்ம மடக்கி தான் வச்சுருந்தோம். அதை அப்படியே தூக்கி அந்த தையலை மறைச்சி சென்டராக வர மாதிரி ஒரு தையல் போட்டுக்கலாம். தையல் போட்டு எடுத்துட்டு இப்போ நம்ம வந்து பாருங்கள், சூப்பராக வந்து நம்ம தைச்சி முடிச்சாச்சு ஒரே அளவில். இப்போ வந்து ஊக்குப்பட்டியை மேலே வச்சு பார்ப்போம். கரெக்டாக வந்து நம்மளுக்கு நம்ம அடித்து முடிச்சாச்சு, எந்த ஏற்ற இறக்கம் இல்லாமல். இப்போ வந்து அந்த வி பட்டிக்கு நம்ம அந்த வி வந்து அடிக்கணும். அதுக்கு வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். நம்ம எப்பயுமே வந்து இப்போ ஒரு 5 பக்கம் வைப்போம். அதனால் அந்த 5 பக்கமும் நான் இப்போ மார்க் பண்ணுற மாதிரி மார்க் பண்ணிக்கணும். இப்போ மார்க் பண்ணிக்கிட்டு இப்போ நம்ம அந்த மாதிரி நம்ம வி அடிக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி தைச்சி கொடுத்து பாருங்கள், உங்கள் கஸ்டமருக்கு ரொம்ப பிடிக்கும். எந்த வித பிசுறும் இல்லாமல் ப்ளவுஸ் பார்க்கவே அவ்வளோ ஒரு நீட்டாக இருக்குங்க. ஒவ்வொரு துணியெலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பிசுறு வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம தைச்சி விடுறதுக்கு அப்புறமும் பார்த்திங்கன்னா அந்த கை பக்கம்லாம் ரொம்ப துணி வந்து ரொம்ப இதாக வந்துகிட்டே இருக்கும். அப்படி இருக்க துணிக்கெலாம் நம்ம இந்த மாதிரி அடிச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப பிசுறே தெரியாமல் ரொம்ப அழகாக ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு டைம் இந்த மாதிரி தைச்சி பாருங்கள். இப்போ அவ்வளோதாங்க, நம்ம அந்த வீ பட்டி அடித்து முடிச்சாச்சு. பாருங்கள், ஒரு சில ஒரே அளவில் அடித்து முடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம கை ஜாயின் பண்ணணும். இப்போ வந்து கை வந்து இதுக்கு நான் ஒட்டு போட்டு தாங்க எடுத்திருக்கேன். இது வந்து கொஞ்சம் பெரிய அளவுள்ள சைஸு. இப்போ வந்து பாருங்கள், நம்மளுக்கு வந்து ஃப்ரண்ட் வந்து நான் ஏற்கனவே அந்த நாச் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா மாறிடும் இல்லைங்க, அதனால் வந்து ஃப்ரண்ட் வந்து நான் மார்க் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம அந்த கை குழிவு வெட்டியிருப்போம்ல, அந்த அளவுக்கு நீங்கள் மார்க் பண்ணிடுங்க. நான் பாருங்கள், இந்த மாதிரி ஒட்டு போட்டது வந்து கீழேயும் மேலேயும் அந்த ஒட்டு வரணும். இந்த மாதிரி வச்சு இது வந்து ரைட் சைடு, அதாவது வந்து நல்ல பக்கம், நல்ல பக்கத்தை வந்து நம்ம கீழே வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம அந்த ப்ளவுஸில் அந்த ஷோல்ட்ரு பகுதி இருக்கும் பார்த்திங்களா, அந்த ஷோல்டரில் சென்டர் பகுதி அதையும் கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கரெக்டாக வச்சிடணும். அந்த ஷோல்டரை ஜாயின் பண்ணுற இடத்துல கரெக்டாக வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம லைனிங் வைக்கிறோம். பாருங்கள், பிசுறு வந்து மேலே தெரிகிற மாதிரி வைங்க. அப்போ நம்ம அடித்து திருப்புறப்ப வந்து அந்த பிசுறு வந்து உள்ளே போயிடும். அந்த மாதிரி தான் வச்சு தைக்கணும். இந்த மாதிரி கை தைக்கும் போது கொஞ்சம் பொறுமையாகவே தைங்க, ரொம்ப இழுத்து தைக்கக்கூடாது.
அதாவது வந்து ப்ளவுஸில் வந்து அந்த ஆம்கோல் எப்படி வளைவு இருக்கோ அதே மாதிரி நம்ம கரெக்டாக வளைச்சி ஒரே அளவுகளில் ஒரு அரை இன்ச்சுனா அரை இன்ச்சு கடைசி வரையுமே அந்த அரை இன்ச்சு வர மாதிரி நீங்கள் அடிச்சுக்கணும். கீழே இருக்க துணியும் விலகி போயிடாமல் கரெக்டாக பிடிச்சி மேலேயும் அந்த லைனிங்கை வச்சு தைக்கணும். இப்படி தைக்கிறப்ப கை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபினிஷிங்காக பிசிறு தெரியாமல் இருக்கும். நம்ம அப்படியே தையலை எடுக்காமல் திருப்பி வச்சு அப்படியே தைச்சிட்டே வாங்க. நம்ம தைச்ச பக்கமே வந்து கரெக்டாக கீழே வந்து துணி வந்து மடங்காமல் இருக்கிற மாதிரி பார்த்துட்டு அப்படியே தைச்சிக்கிட்டே வாங்க. இப்போ கரெக்டாக அந்த ஷோல்டர்கிட்ட வந்தாச்சு. இப்போ பாருங்கள், கீழே அந்த கை இருக்குது. கரெக்டாக அந்த ஃப்ரண்ட்டை கரெக்டாக வச்சுட்டு மேலே இருக்க துணியும் இழுக்காமல் கரெக்டாக அந்த வளைவுக்கு தகுந்த மாதிரி வச்சு அரை இன்ச்சில் நம்ம அடிச்சுக்கிட்டே வந்துடலாம். இப்போ பாருங்கள், நான் எப்படி வச்சு தைச்சிக்கிட்டே வரேன்னு பாருங்கள். அந்த மாதிரி தான் அப்படியே வளைச்சிக்கிட்டே வரணும். இப்போ கடைசியில் வந்தாச்சுங்க. இப்போ தைச்சிட்டு அப்படியே நம்ம அந்த மிஷினை விட்டு அந்த துணியை வெளியே எடுக்காமல் மறுபடியும் தைச்சிக்கிட்டே வாங்க. தைச்சிக்கிட்டே வந்து அந்த ஷோல்டர்கிட்ட நம்ம எடுக்கிறப்ப கரெக்டாக வந்து 2 தையல் விழுந்துடும். நம்ம 2 தையல் தாங்க போடணும், அப்போ தான் வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கும். இப்போ பாருங்கள், அந்த லைனிங்கை வெளியே எடுத்துகிட்டேன். பாருங்கள், அந்த கை பக்கம் வந்து ஒரு சுருக்கலுமே இல்லை. அதாவது வந்து சுருக்கலும் இல்லை, ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ள பிசுறும் இல்லை. ரொம்ப அழகாக நம்ம வந்து கையை வந்து ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், உள்ளேயும் வெளியேயும் காட்டியிருக்கேன். பாருங்கள், ஒரு பிசுறுமே இல்லை. அதே மாதிரி நம்ம அந்த கையில் ஒட்டு போட்டதும் உள் சைடு போயிடுச்சு. நீங்கள் வாட்டுக்கு வெளி சைடு வச்சு விட்டோம் அப்படின்னா வெளி சைடு வந்துடும். அதை கொஞ்சம் கவனமாக பார்த்து நம்ம வைக்கணும். துணியும் நல்ல பக்கம், அதாவது ராங் சைடு ரைட் சைடு பார்த்து தான் வைக்கணும். இப்போ பாருங்கள், அந்த அளவு ப்ளவுஸில் வந்து அந்த ஷோல்டரை வச்சு பார்க்குறப்ப கரெக்டாக இருக்குது. இப்போ கை வந்து எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பார்த்துட்டு மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கீழேயும் அடிக்கையும் நம்மளுக்கு எவ்வளோ இருக்குதுன்னு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ மார்க் பண்ணிவிட்டு மேலளவு அளந்து பாருங்கள். அதே மாதிரி கீழேயும் அளந்து பார்த்தேன், ஒன்று சொன்ன மாதிரி தான் இருந்தது. இப்போ வந்து பாருங்கள், அந்த எக்ஸ்ட்ரா இருக்க துணியை வந்து நம்ம அப்படியே மடக்கி மடக்கி ஒரு தையல் போட்டுடலாம். நல்லா சுருக்கல் இல்லாமல் கையை வந்து நல்லா எடுத்து விட்டுக்கோங்க. சுருக்கல் இருந்துச்சுன்னா கை வந்து அவ்வளோக்கா நல்லா இருக்காது. அந்த துணியை வந்து கரெக்டாக நம்ம சுருக்கல் இல்லாமல் வச்சு அப்படியே தைச்சிக்கிட்டே வாங்க. இப்போ பாருங்கள், அப்படியே ஒரு தையல் போட்டுட்டு நம்ம அதவே அப்படியே திருப்பி மடக்கி அடிக்க போகிறோம். இப்போ பாருங்கள், அந்த கைக்கு நம்ம மார்க் பண்ண அளவு இருக்குது. அதை அப்படியே மடித்து நம்ம எப்படிங்க சாதா ப்ளவுஸ்க்கு எப்படி எம்மிங் பண்ணுவோமோ அது மாதிரி நம்ம ஒரு எம்மிங் பண்ணி விட்டுட்டோம்னா ரொம்பவுமே அழகாக இருக்கும்.
இப்போ வந்து பாருங்கள், நம்ம அழகாக தைச்சி முடிச்சாச்சு. இப்போ நம்ம இது ஒரு எம்மிங் மட்டும் பண்ணோம்னா ரொம்ப ஃபினிஷிங் வந்து அழகாக இருக்கும். பாருங்கள், எந்த இடத்துலையுமே வந்து நம்மளுக்கு வந்து அந்த பிசுரே தெரியாது. இப்போ பாருங்கள், சைட்லேயும் நான் பிடிச்சு காட்டுறேன். கரெக்டாக பாருங்கள், எப்படி எந்த ஏற்ற இறக்கமுமே இல்லாமல் கரெக்டாக அந்த தையல் வந்து அமைஞ்சிருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம வெட்டி தைக்கிறப்ப எந்த வித பிசுறும் வராது. அதே மாதிரி அளவுகளும் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து ஒரு சைடு நம்ம கை வச்சு தைச்சிட்டோம். அதே மாதிரி இன்னொரு சைடும் வச்சு தைச்சிட்டு நம்ம கீழே வந்து நம்ம டாட் பிடிச்சிடலாம். பேக் சைடில் இந்த மாதிரி ஒரு 2 இன்ச் அளவுக்கு இந்த மாதிரி மடக்கி வச்சுட்டு நீங்கள் இப்படி லைட்டாக தேய்ச்சி விட்டிங்கன்னா அந்த கோடு வந்து விழுந்துடும். அதே மாதிரி கீழே ஒரு அரை இன்ச்சு, ஒரு 3.5 இன்ச்லேருந்து ஒரு 4 இன்ச் வரையும் நம்ம உயரம் பிடிச்சிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் அளவு ப்ளவுஸில் என்ன அளவு வச்சுருக்காங்களோ அந்த அளவு கூட பிடிச்சிக்கலாம். அதே மாதிரி இன்னொரு சைடும் நம்ம அந்த டாட் பிடிச்சி விட்டுடலாம். இப்போ அந்த அளவு பார்த்துக்குங்க. இன்னொரு டாட் நம்ம பிடிச்ச அளவுக்கேவும் இந்த டாட்டையும் கரெக்டாக வச்சு அடிச்சிருங்க. அப்போ தான் ஒன்று போல் இருக்கும்.
பாருங்கள், நம்ம ரெண்டு பக்கமும் டாட் பிடிச்சாச்சு. இப்போ பாருங்கள், ஒன்று போல் இருக்குது. அதே மாதிரி இப்போ நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு நம்ம இந்த ப்ளவுஸை தைச்சி முடிச்சிருவோம். இப்போ அளவு ப்ளவுஸில் என்ன அளவு இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். பேக் சைடை வந்து நான் இப்போ வச்சுருக்க மாதிரி வச்சு அளவெடுத்து நம்ம அதை மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இது வந்து ஊக்குப்பட்டி சைடு, வீப்பட்டி சைடை வந்து நம்ம அளவெடுத்து அதையும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ஊக்குப்பட்டி சைடு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி அளவு ப்ளவுஸ்லேயும் ஊக்குப்பட்டி சைடு எடுத்து அதில் என்ன அளவு இருக்கோ அதை நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி இப்போ மார்க் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், இப்போ ஒன்று போல் இருக்குது. இப்போ நம்ம இங்கனே வந்து நம்ம பிசுறு இல்லாமல் தைக்க போகிறோம். இப்போ வந்து கை வந்து எந்த அளவு இருக்கோ அதை மார்க் பண்ணிக்கலாம். இப்போ அதே மாதிரி நம்மளுக்கு ஆம்கோல் அளவு எந்த அளவு இருக்கோ அதையும் மார்க் பண்ணிவிட்டு நேராக ஒரு கோடு போட்டுருங்க. அதே மாதிரி நம்ம கீழே ஏற்கனவே மார்க் பண்ணியிருந்தோம். இப்போ அதை வந்து நேராக வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், கோடுமே ஒன்று சொன்ன மாதிரி இருக்குது. இப்போ நம்ம இந்த மாதிரி அடிக்கக்கூடாது. நம்ம நேருக்கு நேராக, அதாவது வந்து நல்ல பக்கமும் நல்ல பக்கமும் வச்சு நம்ம அடிக்கணும். ஏன்னா நம்ம வந்து இதுவுமே நம்ம பிசுறு இல்லாமல் நம்ம தைக்க போகிறோம். இப்போ வந்து ஒரு எட்ஜில் வந்து ஒரு தையல் போட்டுக்குங்க. இந்த மாதிரி போட்டுட்டு கட் பண்ணி அந்த சைடில் வந்து லைட்டாக பிசுறு இருக்கிறத கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ பாருங்கள், இது வந்து நல்ல பக்கம். இதை அப்படியே திருப்பி நம்ம எப்பயும் போல் நம்ம அளவு எப்படி எடுத்தோமோ அதே மாதிரி நம்ம அதை தைச்சிடலாம். ஏற்கனவே நம்ம இதை அளவு எடுத்து தான் வச்சுருந்தோம் கீழே. இப்போ பாருங்கள், அதே அளவுக்கு நம்ம அப்படியே தைச்சி விட்டுடலாம்.
பாருங்கள், நம்ம அந்த ஆம்கோலை வந்து கரெக்டாக வச்சு நம்ம அந்த அளவை எடுத்தாச்சு. இப்போ அந்த ஆம்கோலை எடுத்து முடிச்சுட்டு நம்ம அந்த அளவுக்கு நம்ம நேராக தையல் போட்டுடலாம். சுருக்கள் இல்லாமல் லைட்டாக அப்படி தேய்ச்சி விட்டுக்குங்க துணியை. இல்லாட்டி சுருக்கள் விழுந்துச்சுன்னா ப்ளவுஸில் உள்ள சுருக்கள் விழுகிற மாதிரி இருக்கும். இப்போ கையோட அளவையும் நம்ம மார்க் பண்ணிவிட்டு தைச்சி விட்டுறலாம். இப்போ தைச்சிட்டு பாருங்கள், அழகாக வந்து நம்ம சைடும் வந்து பிசுறு தெரியாமல் தைச்சாச்சு. கையோட ஆம்கோல் சைடும் நம்மளுக்கு எந்த பிசுறும் தெரியாமல் தைச்சி முடிச்சாச்சு. இப்போ பாருங்கள், கோடு வந்து கரெக்டாக வந்து வந்திருக்கு. அந்த கையிலேருந்து வர கோடும் இதுவும் நம்மளுக்கு வந்து எந்த ஏற்ற இறக்கமும் இல்லாமல் கரெக்டாக வந்திருக்கு. நான் மார்க் பண்ணி கூட காமிச்சிருக்கேன் பாருங்கள். துணியும் அதே மாதிரி சைடில் அப்படி நேராக இருக்குது. பப்பு ரொம்ப அழகாக நம்ம பிடிச்சாச்சு. இந்த மாதிரி நீங்களும் தைச்சி ஒரு தடவை பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அதே மாதிரி இன்னொரு சைடும் நம்ம தைச்சி முடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், இந்த சைடும் தைச்சி முடிச்சாச்சு. இதுவும் நம்மளுக்கு ஓர்ஸ்லாம் அமைஞ்சிருச்சு. இப்போ பாருங்கள், உள் சைடும் பாருங்கள், எந்த வித ஏற்ற இறக்கமும் இல்லாமல் கரெக்டாக நம்ம தைச்சி முடிச்சாச்சு. கட்டிங் வந்து நம்ம இந்த மாதிரி பண்ணுறப்ப எந்த ஏற்ற இறக்கமும் வராது. இப்போ பாருங்கள், நான் அளவு ப்ளவுஸை வச்சு உங்களுக்கு அளந்து காட்டுறேன். கொஞ்சம் கூட துளி அளவு கூட மாறாதுங்க. நம்ம இந்த மாதிரி நம்ம லாஸ்ட்டாக வந்து நம்ம அளவு ப்ளவுஸை இப்படி மார்க் பண்ணி தைக்கிறப்ப துளி அளவு கூட நம்மளுக்கு அளவுக வந்து மாறாது. ப்ளவுஸவே அப்படியே ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி நம்ம தைச்சிடலாம். இப்போ பாருங்கள், அந்த அளவுகளை நான் வச்சு வச்சு காட்டியிருக்கேன் பாருங்கள். கரெக்டாக எந்தெந்த தையல் எங்கே வருதோ அதே தையல் கரெக்டாக அங்கே வரும். நம்ம அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரியே நம்ம தைச்ச ப்ளவுஸும் கரெக்டாக வந்துடும்.
இப்போ பாருங்கள், ரொம்ப கரெக்டாக அளவுக வந்து கரெக்டாக இருக்குது. நம்ம அந்த டாட் பிடிச்சது கூட துளி அளவு கூட மாறல பாருங்கள். அதே மாதிரி நம்மளுக்கு உள்ளேயும் எந்த பிசுறும் இல்லாமல் சூப்பராக தைச்சி முடிச்சாச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி தைச்சி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இந்த ப்ளவுஸில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம்னா கமெண்டில் கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். பாருங்கள், எல்லா இடமும் நல்லா கவர் பண்ணி தைச்சாச்சு. ஒரு இடத்துல கூட நம்மளுக்கு வந்து பிசுறே இல்லை. நம்ம ஓவர்லாக் மிஷின் இல்லைனாலும் கூட சூப்பராக இந்த மாதிரி தைக்க முடியும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை எங்களுக்கு கொடுங்க. Thank you for வாட்சிங்.